ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः.
அந்தகார நிவாரணி இருள் நீக்கி அம்பாள் சமேத மருந்தீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கோவிலில் வந்து சுவாமி வந்து மண்ணே மருந்து அப்படின்னு ஒரு வரம் கொடுத்து சுவாமி வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து இருக்கார். தேவலோகத்தில் வந்து தேவேந்திரனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ அவர் உடம்பு தேவலையாரத்துக்கு உண்டான மூலிகை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேவலோகத்தில் இருக்கிற அஸ்வினி தேவர்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்தது. அந்த நேரம் பார்த்து நாரதர் தேவலோகத்துக்கு வரும்போது நாரதன் வந்து எல்லாரும் வந்து கேட்குறோம். அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, அவர் உடம்பு தேவலையாரத்துக்கு உண்டான மூலிகை தெரிஞ்ச ஒரே ஆள் சிவபெருமான் தான், அவருக்கு தான் நீங்கள் தவம் பண்ணணுன்ற. அவள் எல்லாரும் அஸ்வினி தேவர்லாம் தேவலோகத்தில் தவம் பண்ணும்போது சிவபெருமான் காட்சி கொடுத்து இந்த ஊரில் இந்த மலையில் அதிபதி மலை சஞ்சீவி மலைன்னு பேர் இதுக்கு, இந்த இடத்துல வந்து மூலிகை இருக்குது, அதை பறிச்சு கொடுத்தா தேவலையாடுன்ற. அவள் எல்லாரும் வந்து இந்த இடத்துல வந்து தவம் பண்ணி அந்த மூலிகையை தேடும்போது அந்த மூலிகை வந்து ஒரு இருட்டான ஒரு இடத்துல இருக்குது. அந்த இடத்துல இருந்தது அந்த மூலிகை வந்து அவளுக்கு தெரியல. அப்போ மறுபடியும் சிவபெருமான்கிட்ட ஃபோன் இது தவம் பண்ணி கேட்கும்போது சிவபெருமான் வந்து அம்பாளுக்கு நீங்கள் தவம் பண்ணாதான் அந்த மூலிகை கிடைக்கும் அப்படின்ற. அவள் எல்லாரும் இங்கே வந்து அம்பாளுக்கு தவம் பண்ணி அம்பாள் வந்து ஒரு லைட் மூலியமாக ஒரு ஒளி மூலியமாக அந்த இருட்டை நீக்கி கொடுத்து அந்த மருந்தை காமிச்சு விட்றான். அந்த மருந்தை பறித்து கொடுத்து தேவேந்திரனுக்கு கொடுத்த உடனே உடம்பு வந்து தேவலையாயிருது. அதனால சிவபெருமான் வந்து இந்த ஸ்தலத்தில் எந்த இடத்துலேருந்து மண் எடுத்து இட்டுண்டாலும் மருந்து அப்படின்னு ஒரு வரம் கொடுத்து இந்த இடத்துல வந்து உள்ளே வந்து சுவாமி வந்து ஔஷதீஸ்வரர் மருந்தீஸ்வரர்னு உள்ள மூலவராக இருக்கார்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அண்ணாமலை வாழும் அருணாச்சல சிவவோ அனலாயிழுந்தாடும் அரணே நம சிவவோ.
உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
புலியூர் வடபழனி வேங்கீஸ்வராயவோ திரிபுரமழித்தாளும் சிவமே நம சிவவோ. அருவமும் உருவமும் ஆனவன் என்றே ஆடும் சிவாயமே. அருவமும் உருவமும் ஆனவன் என்றே ஆடும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஒற்றியூராளும் ஒற்றை காலனேவோ திங்களை சடை சூடும் தியாகராஜனேவோ. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே.
எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டி வாழும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
உத்திர கோசமங்கை மங்களநாதாவோ ஆயிரம் லிங்கமுக அழகே நம சிவவோ. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அம்பாள் வந்து இந்த மூலிகை வழி விட்டு காமிச்சதுனால இருள்நீக்கி அம்பாள், அந்தகார நிவாரணி அப்படின்ற பெயரோடு இருக்கா அப்படின்றதுனாலையும் இந்த கோவிலில் நூறு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுவாமியும் அம்பாளும் மேற்க பார்த்து இருப்பா. அப்படி மேற்க பார்த்து இருக்கிறது ரெண்டு பேரும் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற அவளை பார்த்து தரிசனம் பண்ணுறான்றதும், இந்த ஸ்தலத்துக்கு யார் வந்து இந்த இடத்துல வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணாலும் திருவண்ணாமலைக்கு போய் அவளை தரிசனம் பண்ணுறதுக்கு சமம் அப்படின்றது வந்து ஸ்தல வரலாறுல வந்து சொல்லியிருக்கான்.
சதுர்முக சண்டிகேஸ்வரர் அப்படின்னு இருக்கார். அவருக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம தேன் அபிஷேகம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை தேன் அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு உண்டான தோஷம்லாம் போயிடும் அப்படின்றது அவரோட. அவருக்கு தேன் எடுத்து அபிஷேகம் பண்ணி பேச்சு சொன்னால் புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இருந்து பேச்சே வராமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நுனி நாக்கில் தடவும் போது அந்த குழந்தைங்க வந்து பேச ஆரம்பிச்சிருது அப்படின்றது அந்த தேனுக்கு அபிஷேகம் பண்ண தேனோட சிறப்பு அம்சம்.
லேடிஸ் வந்து நெத்தியில் இட்டுருந்து அடி வயிற்றுல தடவிக்கணுன்றதும், ஜென்ஸ் வந்து நெத்தியில் இட்டுன்னு மாரில் தடவிக்கணுன்றதும் ரொம்ப விசேஷமான ஒன்று. இடுப்பு வலி, கை கால் வலிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மண்ணை வந்து தண்ணியில் கொச்சி அந்த இடத்துல தடவிட்டோம்னாக்கா அந்த வலியெல்லாம் போயிடும் அப்படின்றதும், இப்போ துளசி செடி ஆற்றுல இருந்தானாக்கா இந்த மண்ணை கொஞ்சம் மண்ணை அந்த ஆற்றுல எடுத்து போயிட்டு அந்த மண்ணோட கலந்து இந்த மண்ணை வந்து டெய்லி மருந்தீஸ்வரர் பேர் சொல்லி இட்டுக்கணும்.
நாம் வந்து செயின் குழந்தைங்களா இருந்தானாக்கா அருணாக்கயிறில் தாய்த்து அந்த இது அருணாக்கயிறில் வந்து கட்டி விட்டுடணும் அப்படின்றது இந்த மண்ணோட ரொம்ப ரொம்ப சிறப்பு அம்சம். மருந்தீஸ்வரர் தேக தேகத்தில் பட்டுட்டே இருப்பார், தேகபலம் கொடுத்துட்டே இருப்பார்ன்றது அந்த மண்ணோட விசேஷம்.